அம்மா, கரண்ட் இல்லாம இருக்கிறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாதப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கரண்ட் வந்துடும். கம்முன்னு படு.
அம்மா அம்மா, அங்க பாருமா, ஏதோ ஒரு சத்தம் கேக்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாத பயப்படாத, அது ஏதாவது பூனை தான் உருட்டி இருக்கும். நீ படுத்து தூங்கு.
ம். அம்மா, இது பார்த்தா பூனை உருட்டுற சவுண்ட் மாதிரியே இல்ல.
ஆமா ஆமா, எனக்கும் சந்தேகமா தான் இருக்குது. வா போய் பார்ப்போம்.
ம். ஆஹா, iPhone, now it's my phone.
பாரு, யாரும் இல்லை, வா போய் தூங்கலாம்.
ஆ சரி.
என்னப்பா எல்லாம் கலைஞ்சிருக்கு?
அம்மா, நம்மளோட போனை காணோம்.
என்னது போனை காணுமா? டாலிஸ், நல்லா போனை தேடு.
அம்மா, போன் கிடைக்கவே இல்ல.
ஐயோ, நம்ம போனை காணுமே, யார் எடுத்திருப்பா?
எனக்கு அண்ணா ஆசாசியா வாங்கி கொடுத்தது யார் எடுத்ததுன்னு தெரியலையம்மா. அண்ணன் நம்மளுக்கு புது போன் வாங்குறதுக்கு காசு கொடுத்துருக்கான். சரி, நம்ம போய் ரெடி ஆயிட்டு வந்துடலாம். ஆஹா, பணம்! ஆஹா, எவ்வளோ பணம்! இது வச்சு என்னென்னமோ வாங்கலாமே. ம். இங்க வச்சிருந்த காசு எங்க போச்சு? ஐயோ, இங்க தானே வச்சிருந்தேன், அதுக்குள்ள எங்க மாயமா மறைஞ்சிருச்சு. அம்மா,
என்ன டாலிஸ், எதுக்கு எப்படி கத்துற?
அம்மா, இங்க நான் காசு வச்சுட்டு போயிருந்தேனே, அது நீங்க பாத்தீங்களா?
இல்ல, நான் பார்க்கல,
அம்மா, இப்பதாம்மா இங்க வச்சுட்டு போனேன், அதுக்குள்ள காணோமா.
நான் பார்க்கல டாலிஸ், எனக்கு ஒன்றும் தெரியாது.
இந்த வீட்ல என்னதான் நடக்குதுன்னு எனக்கு தெரியல. இப்பதான் இங்க எல்லாம் காசு வச்சிருந்தேன், அதுக்குள்ள எங்க மாயமா மறைஞ்சு போச்சு.
கவலைப்படாத டாலிஸ், இங்கே தான் எங்கன்னா இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் தேடுவோம்.
ம்.
பா, ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தது என்ன கச கசன்னு இருக்குது. நகையெல்லாம் கைட்டு.
ம்.
சரி, இங்க நகையெல்லாம் இருக்கட்டும், நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணிட்டு வந்துடுவோம்.
ஆ சரிம்மா. ஆ ஆஹா தங்கம். ஆஹா
தாலிஸ், இதுல வச்சிருந்த நகையெல்லாம் எங்க?
எனக்கு என்னமா தெரியும், நானும் உங்க கூட தானே இருந்தேன்.
ஐயோ, முதல்ல போனு காணாது போச்சு,
அப்புறம் என்னோட காசு காணாம போச்சு.
இப்ப நகையெல்லாம் காணாது போச்சு.
இந்த வீட்ல என்னதான் நடக்குது எனக்கு தெரியலையா, எல்லாமே காணாம போகுது.
ஐயோ,
அம்மா, நான் நினைக்கிறேன் நம்மளோட பொருள் எல்லாம் யாரோ திருடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாப்பா,
அம்மா, அவங்கள நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும்.
உங்களை எப்படிப்பா நம்ம கண்டுபிடிக்கிறது?
அம்மா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, வாங்க போலாம். ம் இதெல்லாம் நம்ம அப்படியே வச்சிடலாம். திருடன் கண்டிப்பா இதை எடுக்க வருவான். அப்ப நம்ம அவனை கையும் களவுமா புடிச்சிடலாம்.
ஆ சரிப்பா.
ஆஹா, நிறைய பொருள் வச்சிருக்காங்களே. ஆ, நிறைய கிஃப்ட். ஆ, இவ்வளவு பெரிய கிஃப்ட். ஆ, பர்ஸ் பர்ஸ் ஃபுல்லா பணம். ஆஹா, இவ்வளோ கிடைச்சிருச்சு. இன்னைக்கு சரியான வேட்டைதான்.
தாலிஸ், அவன் வந்துட்டான், வா அவனை போய் பிடிக்கலாம்.
ஆமாமா, வெயிட் பண்ணுங்க. அவன் எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு போற நேரத்துல அவனை கையும் களவுமா புடிச்சிடலாம்.
டேய் டேய், அவன் போக போறான்டா, சீக்கிரம் வா.
சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க.
எங்க கிட்டே திருட பாக்குறியா? எங்க கிட்டே திருட பாக்குறியா?
ஐயோ, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, நான் போயிடுறேன். விடுதான் உன்னை. எங்க கிட்ட இருக்கிற காசு போனை எல்லாத்தையும் திருடி வச்சுக்கிட்டு உன்னை விடணுமா?
ஐயோ, நான் தெரியாத பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சு விட்டுருங்க. உங்க பொருள் எல்லாம் நான் திருப்பி தரேன், என்னை விட்டுருங்க.
ஆ சீக்கிரம் கொடு.
இந்தாங்க உங்க போனு.
ஹேய், போன் மட்டும் கொடுத்தா எங்க நகையெல்லாம் எங்க? அதை கொடு.
இந்தாங்க.
எல்லாம் கரெக்டா இருக்காமா?
ஆ ஆ
இரு, நான் இப்பவே போலீஸ்க்கு கால் பண்றேன்.
ஐயோ, என்ன மன்னிச்சிடுங்க சார், நான் ஏதோ தெரியாத பண்ணிட்டேன் சார். இந்த தடவை என்ன விட்டுருங்க சார்.
இனிமே இப்படி பண்ண கூடாது.
ஆ சரி சார், நான் போயிடுறேன் சார்.
ம் போ. எல்லாம் கரெக்டா இருக்காமா?
ஆ எல்லாம் கரெக்டா இருக்கு டாலிஸ். அப்பா, ஒரு வழியா நம்ம பொருள் எல்லாம் கிடைச்சிடுச்சு.
ஐயோ அம்மா, என்னோட காசை பத்தி கேட்கவே இல்ல.
ஐயோ, அவனை நம்ம விட்டுட்டோமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய்.